அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரித்தி. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பிள்ளைக்கல்வி 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது மகாகவி பாரதியார் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். தமிழகத்திலே பிறந்து உலகளவில் போற்றப்படுபவர் மகாகவி பாரதியார். சுப்பிரமணிய பாரதியார் நெல்லை மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் கிபி 1982ஆம் ஆண்டு பிறந்தார். இவரது தந்தை சின்னசாமி ஐயர், தாயார் லட்சுமி அம்மையார். பாரதிக்கு பெற்றோரிட்ட பெயர் சுப்பையா. மகாகவி பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். இந்திய நாட்டின் விடுதலைக்கான உணர்வை மக்களிடம் தன் பாடல்களின் மூலம் தூண்டியவர். விடுதலை பாடல்களை மட்டுமின்றி கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற காவியங்களை இயற்றியுள்ளார். பாரதியார் ஆங்கிலேயருக்கு எதிராக பல கட்டுரை கவிதைகளை எழுதி வெளியிட்டார். குழந்தைகளுக்காகவும் பல பாடல்களை இயற்றியுள்ளார். பாரதியார் ஆங்கிலேயர் தீண்டாமையை அறவே வெறுத்தார். இவருக்கு மகாகவி, தேசிய கவி என்றும் போற்றப்படுகிறார். பாரதியார் 1921ஆம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். பார் போற்றும் மகாகவியை நாமும் போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.